Hi friends, welcome to 3 days 3 topics. இப்போ இருக்கிற ட்ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் போடுறது ரொம்பவே ஃபேஷன் ஆகிடுச்சு. அதனால் இந்த ரன்னிங்கில் வர அந்த சாரீ ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மூட்டை கட்டி மூலையில் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மூட்டையை எடுத்து அதுலேருந்து அழகான ஒரு கிளாத்தாக எடுத்துக்கோங்க. இது ஏற்கனவே நான் யூஸ் பண்ணது அப்படின்றதுனால பாதி பிட்டு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை பேக் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். இப்படி மடிச்சு நீங்கள் வந்து கட் பண்ணுறதுனால கட் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஹாஃப் தான் இருக்குது அப்படின்றதுனால இதை அப்படியே ரெண்டாக மடக்கிட்டேன். மடக்கிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் ரெண்டு மடிப்பாக போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த மடித்து வச்ச துணியை பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்துட்டு 6 போர்ஷனாக நான் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு எந்த அகலம் நீளம் எல்லாமே உங்களோட சாய்ஸ் தான், எப்படி வேணாலும் நீங்கள் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த லென்த்து போதுமாக இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சக்கு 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 சக்குன்னு ஒரு 6 பீசஸாக வந்து வெட்டி எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் இப்போ சப்போஸ் வந்துட்டு இது வந்து ஒரு வெஜிடபிள் ஸ்டோரேஜ் பேக்காக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். முருங்கைக்காலாம் ஸ்டோர் பண்ண போகிறீங்க, புடலங்காய் ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீளமாக 2-3 பீஸ் கூட நீங்கள் நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 6 பீஸே அழகாக கட் பண்ணிட்டேன். ஒரு பிக் அண்ட் ரொம்ப ஹாப்பி அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மினி பேக்கை நம்ம நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம். எல்லா விதமான அக்கேஷனுக்கும் நீங்கள் வந்து இந்த மினி பேக்கை அழகாக வந்து ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். நிறைய கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இது பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குல்ல. கண்டிப்பாக வரவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஹாப்பி அடைவாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்மக்கிட்ட நிறைய ரிட்டன் கிஃப்ட் இருக்குது. இப்போ Varalakshmi பூஜைக்காக மெயினாக இந்த ரிட்டன் கிஃப்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 பேங்கிள்ஸ் இருக்கும் ஒரு டேகோட. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாக்லேட், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பாக்கு, அப்புறம் மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு அப்படியே செட்டோட வந்துடும். இதில் இருக்கிற மஞ்சள் குங்குமத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக நியூவாக இருக்கிற மஞ்சள் குங்குமம் போட்டு அட்டாச் பண்ணி கொடுக்குறோம். இந்த பேக் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எத்தனை பாக்ஸஸ் வேணாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது மாதிரி கேண்டில், சாக்லேட் அது மாதிரி வேணும்னாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பிரேஸ்லெட், பேங்கிள்ஸ் என்னென்ன வேணும் உள்ளே கஸ்டமைஸ் பண்ணுறது எல்லாமே உங்களோட சாய்ஸ் தான். Thank you card இதில் வந்து அட்டாச் பண்ணி வந்துடும். ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஃபங்க்ஷனை கலர்ஃபுல்லாக மாற்றுங்க. இப்போ வாங்க அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கட் பண்ணி வச்சிருக்கிற அந்த பீசஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓரம் இந்த ஓரம் ஃபுல்லாக வந்து தையல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து அப்படியே ஹாஃபாக மடிச்சுட்டு இது மாதிரி தையல் போட்டுக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் ஒரு சுருக்கு பை மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் தாராளமாக கையில் தைச்சிக்கலாம். ஆக்சுவலாக நான் கையில் தான் தைச்சிருந்தேன். பட் ஊசி உடைந்து விட்ட காரணத்தினால் இது அப்படியே வந்து தையல் மிஷினில் கொடுத்து அடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தலைகீழாக வந்து திருப்பிக்கிட்டோம். இதுக்கு வந்து உங்ககிட்ட பாவாடை நாடா இருந்துச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஏதாவது த்ரெட் வச்சிருந்தீங்க அப்படின்னா ஊக்க வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஹோல் வழியாக விட்டுட்டு அந்த கேப் இருக்கு இல்லையா, அது விட்டு மறுபடியும் அதே ஹோல் வழியாக வந்து எடுத்தீங்க அப்படின்னா தான் அது வந்து சுருக்கு பை மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ அழகான சுருக்கு பை வந்து நமக்கு கிடச்சிரும். ஒரு ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா 12 பேக்ஸ் வந்து செய்யலாம். ஹாஃப் ப்ளவுஸில் வந்துட்டு 6 பேக்ஸ் வந்து செய்யலாம். இதுக்காக நம்ம வந்துட்டு காசு கொடுத்து ஆன்லைன்லேயோ இல்லை கடையிலையோ வந்துட்டு Vegetable bag வாங்கணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. இது வந்து நல்லா நெட் மாதிரி இருக்கிறதுனால நமக்கு நல்ல காத்தோட்டமாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாமே ரொம்ப லாங் லாஸ்டிங்காக சூப்பராக இருக்கும். வீடியோ எடுக்கிற நேரமும் என்னமோ தெரியல, ஒரு காய் கூட வீட்டில் இல்லை. அதனால் பழங்கள் மட்டும்தான் இருந்தது. அதனால் ஒரு பேக்கில் மாதுளம்பழம், இன்னொரு பேக்கில் வந்துட்டு சாத்துக்குடி போட்டு இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட்டு, வெண்டைக்காய், அவரைக்காய் எல்லாத்தையுமே போட்டு ஹெல்த்தியாக இருங்க. Thanks for வாட்சிங்.